கம்பராமாயணம். இதை எழுதியவர் கம்பர். பாலகாண்டம் நாட்டுப்படலம். தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கந் தாங்க கொண்டல்கள் முழவி நேங்க குவளைக்கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிழி மகர யாழின் வண்டுக ளினிது பாட மருதம் வீற்றிருக்கும் மாதோ. அயோத்தியா காண்டம் கங்கை படலம். வெய்யோன் ஒளி தன்மே னியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையா ளொடும் இளையா னொடும் போனான் மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகு உடையான்.